அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நடந்து முடிஞ்ச TNPSC combined technical service diploma and ITI லெவலில் கேட்ட பாலிட்டி கொஷின்ஸ் தான் பார்க்க போகிறோம். இதில் மொத்தம் 13 கேள்விகள் கேட்டிருக்காங்க. வாங்க எல்லா கொஷினும் புக் ப்ரூஃபோடு பார்ப்போம். ஃபஸ்ட்டு கொஷின், பின் வருவனவற்றை பொறுத்துக. தீண்டாமை ஒழிப்பு பிரிவு 17, கல்விசாரா பட்டங்கள் ஒழிப்பு பிரிவு 18, வயது வந்தோர் வாக்குரிமை பிரிவு 326, அரசு கொள்கை வழிகாட்டு நெறிகள் பிரிவு 39. எல்லாமே ஃபண்டமெண்டல் ரைட்ஸ்லேருந்து கேட்டிருக்காங்க. இது மட்டும் நமக்கு இது தெரிஞ்சது தான். இது ஒன்று மட்டும் வெளியிலேருந்து கேட்டிருக்காங்க, சட்ட உரிமையில் வரும் அது. இது வந்து 10th குடிமையியல் பாடம் 1 இந்திய அரசியலமைப்பில் இருக்கும். பார்த்தீங்கன்னா 17 தீண்டாமை ஒழித்தல், 18 இராணுவம் மற்றும் கல்விசாரா பட்டங்களை ஒழித்தல். அடுத்த கொஷின், கீழ்கண்டவற்றை பொறுத்துக. பிரிவு 38 சட்டத்தின் முன் அனைவரும் சமம். 39 குழந்தை தொழிலாளர். பிரிவு 40 கிராம பஞ்சாயத்து நிர்வாகம். 43 வேலைக்கு ஏற்ற ஊதியம். ஆப்ஷன் ஏ. இதை அப்படியே டைரெக்டாக பாருங்கள், எல்லாமே நேருக்கு நேராக இருக்க மாதிரி கொடுத்துருக்காங்க. இது DPSP, directive principles of state policy, அதில் இருந்து வர மாதிரி கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா 36 டெஃபினேஷன் ஆஃப் ஸ்டேட் இருக்குது. அடுத்தது அப்ளிகேஷன் ஆஃப் பிரின்சிபல்ஸ், இதில் இருந்து நமக்கு கேட்டிருக்காங்க. State to resource social order for the promotion of welfare of the people. 39 வந்துட்டு certain principles of policy. 40 வந்துட்டு organisation of village panchayat. 41 வந்துட்டு right to work to education. 43 living wage etcetera for workers. அடுத்த கொஷின், இந்திய தேசிய சட்டத்தில் மக்களவைக்கு அதிக நிதி அதிகாரம் உண்டு. இது கரெக்டு. ஏனெனில் மாநிலங்களவை 14 நாட்களுக்குள் நிதி மசோதா மக்களவைக்கு திருப்பி அனுப்பி வைக்காவிட்டால் இரண்டு அவைகளும் மசோதாவை நிறைவேற்றப்பட்டதாக கருதப்படுகிறது. ஆமாம், ஏன்னா இது வந்துட்டு 14 நாட்கள் தான் அது ஹோல்ட் பண்ண முடியும். அதுக்கு மேலே அதை நிறுத்தி வச்சுருந்தாவோ இல்லை அது சம்மந்தமாக என்னாச்சும் இது சஜஷன் சொன்னாலோ அது திருத்துறதுக்கு மக்களவைக்கு அதிகாரம் உண்டு. ஆனால் மாநிலங்களவை அதில் எந்த சேஞ்சஸும் கொண்டு வர முடியாது. அதனால் ஆப்ஷன் ஏ, கூற்று காரணம் இரண்டும் சரி, காரணம் கூற்றிற்கு சரியான விளக்கமாகும். இது நம்ம 12th அரசியலமைப்பு பாடம் 2ல் இருக்கும். மக்களவையின் சிறப்பு அதிகாரம் என்னவென்றால் நிதிநிலை அறிக்கை அல்லது பணம் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு சட்டத்தையும் அது நிறைவேற்றினால் அது மாநிலங்களவை நிராகரிக்க முடியாது. ஆனால் மாநிலங்களவை அந்த சட்டத்தை 14 நாட்களுக்கு மட்டும் காலதாமதப்படுத்த முடியும். 14 நாள் மட்டும்தான் அதனால் நிறுத்தி வைக்க முடியும். மற்றபடி எதுவும் அதில் நிராகரிக்க வாய்ப்பு இல்லை. அடுத்தது 73வது அரசியலமைப்பு சட்டம் ஒரு புதிய பகுதி 9ஐ இந்திய அரசியலமைப்பில் சேர்த்துள்ளது.
இது சரி. இந்திய அரசமைப்பில் புதிய அட்டவணையாக 11வது அட்டவணை சேர்க்கப்பட்டது. இதுவும் கரெக்டு. ரெண்டுமே கரெக்டு. பட் இதுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை பார்த்தீங்களா? இது வேறு இது வேறு, கூற்று வேறு காரணம் வேறு. அதனால் கூற்று காரணம் இரண்டும் சரி, சரியான விளக்கம் அல்ல என்பது தான் சரி. இது வந்துட்டு 11th அரசியலமைப்பு பாடம் 12ல் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா 73வது அரசியலமைப்பு சட்ட திருத்தம், 74வது அரசியலமைப்பு சட்ட திருத்தமும் பகுதி 9 மற்றும் 9ஏவை இணைத்தது. அரசமைப்பில் ஒரு புதிய அட்டவணையாக 11வது அட்டவணை சேர்க்கப்பட்டது. இது கட்டாய பணிகள் மற்றும் விருப்ப பணிகளை பஞ்சாயத்துக்கு 3 அடுக்குகளுக்கும் தருகிறது. அடுத்தது வாக்களிக்கும் வயது 21இலிருந்து 18ஆக குறைப்பு. இது எப்படின்னா 1988. அடுத்து மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரம் தேர்தலில் பயன்படுத்தப்பட்டது 1989. கட்சி தாவல் தடை சட்டம் 1985. வெளிநாடு வாழ் இந்தியர்களுக்கு குடிமக்களுக்கு வாக்குரிமை வழங்கப்பட்டது 2010. இது நமக்கு தேர்தல் இந்த டாப்பிக்கில் வரும். 11th அரசியலமைப்பு பார்த்திங்கன்னா 61வது சட்ட திருத்தம் மூலயமா தான் 1988 நமக்கு அந்த ஆண்டில் வந்துட்டு 18 வயசாக குறைச்சிருப்பாங்க ஓட்டு போடுறது. அதுக்கு முன்னாடி 21 வயசாக இருந்திருக்கும், அதை 18ஆக குறைச்ச வருடம். அடுத்து 1989ஆம் ஆண்டு மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரம் தேர்தலில் பயன்படுத்தப்படும். இவிஎம்னு சொல்லுவோம், எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின். அது கொண்டு வந்தது எப்படின்னா 1989. அடுத்து இந்திய உச்சநீதிமன்றத்தினை பற்றி சரியான கூற்றுகள். இதில் இரண்டு மட்டும்தான் சரி. நீதிபதி ஹரிலால் ஜே கனியா முதல் தலைமை நீதிபதி ஆவார். ஜனவரி 28ஆம் ஆண்டு முதல் செயல்பட தொடங்கியது. இது தவறு. தற்போது உள்ள வளாகத்துக்கு 1988ஆம் ஆண்டு மாற்றப்படுது. இதுவும் தவறு. இது வந்து நமக்கு 12th அரசியலமைப்பு பாடம் 5ல் கொடுத்துருப்பாங்க. ஜனவரி 28 1950 முதல் தொடங்கப்பட்டது. இது தற்போது உள்ள இதுக்கு வந்து 1958லேயே மாற்றிட்டாங்க. பார்த்திங்கன்னா 58 வரும். இது தவறு. நமக்கு இதுவும் நமக்கு ஸ்கூல் புக்கில் கரெக்டாக தான் இருக்குது. ஜனவரி 28 1950 முதல் தான் உச்சநீதிமன்றம் செயல்பட தொடங்கியது. பட் நமக்கு வந்துட்டு அது கீழே வந்துட்டு நமக்கு ஆப்ஷன் மாற்றி கொடுத்துருக்காங்க, 2 அப்படின்னு மட்டும் கொடுத்துருக்காங்க. இதை நம்ம இது பண்ணணும். நீதிபதி ஹரிலால் ஜே கனியா உச்சநீதிமன்றத்தின் முதல் தலைமை நீதிபதி ஆவார். அதுவும் கரெக்டு. பிராந்திய மாநில கட்சிகள் அங்கீகாரம் பெறுவதற்கு தேர்தல் ஆணையம் விதிக்கும் நிபந்தனைகள். மாநில சட்டப்பேரவைக்கான தேர்தலில் செல்லத்தக்க வாக்குகளில் குறைந்தபட்சம் 3% வாக்குகள் பெற்றிருக்க வேண்டும்.
இது தவறு. 6% வாக்கு பெற்றிருக்கணும். 25 தொகுதிகளுக்கு ஒரு மக்களவைத் தொகுதி அல்லது சட்டப்பேரவைத் தேர்தலில் குறைந்தபட்சம் 2 தொகுதிகளில் வெற்றி பெற வேண்டும். இது கரெக்ட். மாநில சட்டமன்றம் மொத்த தொகுதிகளில் 6% தொகுதிகளில் வெற்றி பெற வேண்டும். இதுவும் தவறு. 3% தான் வரும். அதனால் ஆப்ஷன் சி 2 மட்டும் சரி. இது நமக்கு 7th polity புக்கில் கொடுத்துருப்பாங்க. பாடம் 2 அரசியல் கட்சிகளில் பார்த்தீங்கன்னா தேசிய கட்சிக்கு எந்த மாதிரி அங்கீகாரம், ஒரு கட்சி 6% வாக்கு பெற்றிருக்கணும். ஒன்று அல்லது ஒன்றுக்கும் மேற்பட்ட மாநிலங்களில் 4 மக்களவைத் தொகுதியில் வெற்றி பெற்றிருக்க வேண்டும். இறுதியாக நடைபெற்ற மக்களவைத் தேர்தலில் குறைந்தபட்சம் 2% தொகுதியில் வெற்றி பெற்றிருக்க வேண்டும். இது தேசிய கட்சி. பிராந்திய கட்சிக்கு இங்கே பாருங்க, இதான் நமக்கு இது கொடுத்துருக்காங்க. குறைந்தபட்சம் 6% வாக்குகள் பெற்றிருக்க வேண்டும். ஒவ்வொரு 25 தொகுதிக்கும் ஒரு மக்களவைத் தொகுதி ஜெயிச்சிருக்கணும். இல்லைன்னா மொத்த தொகுதிகளில் குறைந்தபட்சம் 3 தொகுதியில் வெற்றி பெற்றிருக்க வேண்டும். இந்திய அரசியலமைப்பானது உலகிலேயே மிக நீளமான அரசியலமைப்பு ஆகும். இது கரெக்ட். அரசமைப்பின் துவக்கமானது உண்மையில் 22 பாகங்களையும் 395 சட்ட உறுப்புகளையும் கொண்டிருந்தது. இது கரெக்ட். ஏன்னா இவ்வளோ பாகங்களையும் சட்ட உறுப்புகளையும் கொண்டிருக்கனால தான் உலகிலேயே மிக நீளமான அரசியலமைப்புன்னு சொல்ல முடிஞ்சது. அப்போது கூற்று காரணம் சரி, காரணம் கூற்றிற்கு சரியான விளக்கமாகும். இது 10th குடிமியல் பாடம் 3 இருக்கும். உலகிலேயே எழுதப்பட்ட அனைத்து அரசியலமைப்போடவும் நீளமானது இந்திய அரசியலமைப்பு. தொடக்கத்தில் வந்துட்டு 22 பாகங்கள், 395 சட்டப்பிரிவுகள், 8 அட்டவணைகள் கொண்டது. இது நவம்பர் 26, 1949 ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அடுத்த கொஷின், 2003ஆம் ஆண்டின் குடியுரிமை திருத்தச் சட்டம் இந்தியாவில் தங்கியுள்ள நபர்களுக்கு இரட்டை குடியுரிமை வழங்க வழிவகை செய்துள்ளது. ஏனென்றால் உலகில் உள்ள எல்லா நாடுகளிலும் இரட்டை குடியுரிமை உள்ளது. இது தவறு. எல்லா நாட்டிலையும் இரட்டை குடியுரிமை கிடையாது. இது வந்துட்டு குடியுரிமை ஒற்றை குடியுரிமை தான் வழங்குது. இந்தியாவில் வந்துட்டு ஒற்றை குடியுரிமை தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஸ்கூல் புக்கில் கொடுத்துருக்காங்க. கீழ்கண்பவற்றில் தவறாக பொருத்தப்பட்டதை தெரிவு செய்க. இந்து வாரிசு சட்டம் 1 தவறு, இது தவறு. தகவல் அறியும் உரிமை சட்டம் இதுவும் தவறு, 2005 வரும். அரசியலமைப்பு உரிமை தீர்வு இது கரெக்டு. ரிட்ஸ் போடுவோம். மனித உரிமைகள் தினம் வந்துட்டு December 10. Option D 1 and 4 தவறு. தகவல் அறியும் உரிமை சட்டம் இது வந்துட்டு நம்ம 9th வரலாறு புக்கில் பாடம் 3 மனித உரிமைகளில் கொடுத்துருப்பாங்க. இந்திய சட்டம் இந்தியாவில் 2005ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் இயற்றப்பட்டது. கொடுக்கப்பட்ட கட்சிகளின் பெயர்களை அதன் தலைவர்களுடன் பொருத்தி காட்டுக. பகுஜன் சமாஜ் பார்ட்டி மான்வர் கான்சிராம், இது கரெக்டு. ஜனதா தள ஒருங்கிணைந்தது சரத் யாதவ், இது கரெக்டு. இதுவும் தவறு. தேசியவாத காங்கிரஸ் கட்சி ஆலன் ஆக்டேவியன் ஹியூம் தவறு, ஏன்னா இது INC தான் வருவார். லோக் ஜனசக்தி கட்சி பவன் கல்யாண், இதுவும் ஜனசக்தி ஜனசேனா பார்ட்டின்னு தான் வருது. அடுத்து கன்சியூமர் ப்ரொடெக்ஷன் ஆக்ட் 1986.
National Commission 1988. National Appellate Jurisdiction 30 days, State Appellate Jurisdiction 45 days. பார்த்தீங்கன்னா நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் 1986, தேசிய ஆணையம் 1988, தேசிய மேல்முறையீட்டு அதிகார வரம்பு 30 நாட்கள், மாநில மேல்முறையீட்டு அதிகார வரம்பு 45 நாட்கள். கீழ்கண்ட சட்டங்களை காலவரிசைப்படி அமைத்திடுக. இந்திய தண்டனை சட்டம் ஃபஸ்ட்டு வரும், அடுத்தது வழக்கு பிரிவு வருமான வரி சட்டம், அடுத்தது பண மோசடி தடுப்புச் சட்டம், கடைசியாக தான் ஊழல் தடுப்பு சட்டம். Option B. அவ்வளோதாங்க. இதில் கேட்ட 13 கொஷினும் ஓவர். Thank you for வாட்சிங்.